வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. பிரபல அரசியல் கட்சி தலைவர் ஒருவர் இந்த ஆண்டு உயிரிழப்பார் என்று அரிவாள் மீது ஏறி நின்று கருப்பசாமி கோயில் பூசாரி அருள்வாக்கு கூறியிருக்கிறார். கடந்த ஆண்டு அருள்வாக்கு சொன்னது நடந்தது போல இந்த ஆண்டும் பூசாரியின் அருள்வாக்கு பலிக்குமா? பூசாரி தெரிவித்த அந்த அரசியல் கட்சி தலைவர் யார்?
தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் உயிரிழப்பார் என்று கருப்பசாமி கோவில் பூசாரி அருள்வாக்கு கூறியது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
கருப்பசாமி, அதே போல இந்த ஆண்டு ஒரு அரசியல் தலைவர் உயிர் சேதம் ஏற்படும்.
காப்பாத்தி கொடுங்கப்பா.
ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் உயிர் சேதம் ஏற்படும். கருப்பசாமி, போன ஆண்டு சொன்ன நடந்துச்சா இல்லையா? இந்த ஆண்டு நடக்கும்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் மீமிசல் குடியிருப்பு பகுதியில் வழிவிடும் கருப்பசாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலுக்கு தினசரி பக்தர்கள் வந்து போனாலும் ஆடி பௌர்ணமி திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி பௌர்ணமி திருவிழாவில் மீமிசல் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு வாரமாக விரதம் இருந்து வழிபட்டு வருகின்றனர். வேண்டுதல் மற்றும் நேர்த்திக்கடன் உள்ள பக்தர்கள் ஏம்பக்கோட்டை ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து பால்குடம், பறவை காவடி, அழகு காவடி எடுத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று கருப்பசாமி கோயிலை வந்தடைந்தனர். அதைத் தொடர்ந்து கருப்பசாமி அரிவாள் மீது நின்று அருள்வாக்கு கூறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவில் பூசாரி மாதவன் இரண்டு அரிவாள்கள் மீது ஏறி நின்று சாமியாடி முதலில் நாட்டில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று நாட்டுக்கான அருள்வாக்கு சொல்லத் தொடங்கினார். அப்போது இந்த வருடம் விவசாய விளைச்சல் அதிகமாகும், ஆனால் மழையின் அளவும் தங்கத்தின் விலையும் குறையும் என்றார். கண் நோயும் வைரஸ் காய்ச்சலும் அதிகமாக வரும் என்றும், ஆனால் கருப்பசாமி உங்களை காப்பாற்றிக் கொடுப்பேன் என்றும் அருள்வாக்கு கூறினார். குறிப்பாக இந்த ஆண்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் உயிர் சேதம் ஏற்படும் என்று அவர் அருள்வாக்கு கூறினார். போன வருஷம் நான் சொன்னது போல நடந்துவிட்டது என்றும், அதே போல் ஒரு உயிர் சேதம் இந்த ஆண்டும் ஏற்படும் என்றும் கருப்பசாமி அருள்வாக்கு கூறினார்.
கருப்பசாமி, அதே போல இந்த ஆண்டு ஒரு அரசியல் தலைவர் உயிர் சேதம் ஏற்படும்.
காப்பாத்தி கொடுங்கப்பா.
ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் உயிர் சேதம் ஏற்படும். கருப்பசாமி போன ஆண்டு சொன்னேன், நடந்துச்சா இல்லையா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
இந்த ஆண்டு நடக்கும்.
சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அருள்வாக்கு பெற்று சென்றனர். கருப்பசாமி கோவில் பூசாரி நாட்டுக்கான பல்வேறு அருள்வாக்குகள் கூறினாலும் தமிழகத்தில் பிரபல அரசியல் கட்சி தலைவர் இந்த ஆண்டு இறப்பார் என அருள்வாக்கு கூறியது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
போய் பார்த்தோம்னா
கருப்பசாமி கூறும் அந்த அரசியல் கட்சி தலைவர் யாராக இருக்கும் என்ற கேள்வி தற்போது அனைவரிடமும் எழுந்துள்ளது.
மக்களை போய் கருப்பசாமி ஆராய்ஞ்சு போனேன். கருப்பசாமி ஒரு கண் நோய் ஒண்ணு வரும்னா கருப்பசாமி ஓரளவு காப்பாத்தி கொடுப்பாங்க.
காப்பாத்தி கொடுங்கப்பா, காப்பாத்தி கொடுங்கப்பா.